பரிசுத்தாவியானவர் வந்து நம்ம ஆவியினால் நிரம்பும் போது நம்முடைய மனக்கண்கள் பிரகாசம் அடைகிறது. இயேசுவை பார்க்க வேண்டிய விதத்தில் பார்க்கிறோம், வாழ்க்கையை சரியான விதத்தில் புரிந்துக்கிறோம். வாழ்க்கையை சரியான விதத்தில் புரிந்துக்கிறதுக்கு ரெண்டு காரியம் முக்கியம் தெரியுமா? ஒன்று, நம்மை காண வேண்டிய விதத்தில் நம்ம காணணும், இயேசுவை காண வேண்டிய விதத்தில் காண வேண்டும். நிறைய பேர் தங்களையே காண வேண்டிய விதத்தில் தாங்க ஏதோ பெரிய கொம்புன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இருக்கீங்களா? அதனால தான் திருமணத்தில் பிரச்சனை, அதனால தான் தொழிலில் பிரச்சனை, அதனால தான் மற்றவர்களோடு இருக்கிற உறவில் ஒருத்தன் நான் பெரிய கொம்புன்னு நினச்சிட்டு ஒருத்தன் பேசினா அவன் பேசாமல் இருப்பானா? அவன் சரி நீ தான் கொம்பு பான்ட்டு போயிடுவானா? எல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. சிலர் சரின்னுவான், சிலர் போயான்றுவான், நீ என்ன பெரிய கொம்புன்றுவான், நீ என்ன பெரியவன் அப்படின்ட்டு போயிடுவான். மனக்கண்கள் பிரகாசம் அடைகிறது. அதன் மூலமாக தாங்கள் யார் என்பதை காணுகிறார்கள், தாங்கள் யார் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். எப்படி அறிந்து கொள்கிறாங்க? முதல்ல என்ன பார்க்குறேன், ஆவியானவர் வந்து நம்மகிட்ட டீல் பண்ணும்போது, நம்ம ஆண்டவர்கிட்ட கொண்டு வரும்போது, இயேசுவன்ட்ட கொண்டு வரும்போது எங்கே ஆரம்பிக்கிறாரு? நான் பாவி என்கிறதை வெளிப்படுத்துகிறார். நான் எவ்வளோ பெரிய பாவி என்கிறதை வெளிப்படுத்துகிறார். எப்படி தேவனுடைய ஆக்கினை தீர்ப்பு உட்பட்டவனா நான் இருக்கிறேன், நரகத்துக்கு பாத்திரம் நான் நான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறாரு. நீதிமான் ஒருவனும் இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிற வார்த்தைப்படி நாம் எல்லாரும் இந்த பாவ பின்னணியிலிருந்து வர்றோம், பாவத்தில் பிறந்து பாவத்தில் வளர்ந்து அப்படி இருக்கிறோன்றதை காட்டுகிறார். இதெல்லாம் பார்த்த உடனே ஒரு மனுஷனுக்கு பெருமை போயிடும் பாருங்க. ஆவியானவர் உண்மையாக வந்து ஒரு மனுஷனுக்கு அவன் யாருன்றதை வெளிப்படுத்தி, அப்புறம் அதன் நிமித்தமாக அவன் தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே ஆமாம் நான் பாவி, எனக்கு இறங்கும் என்னை ரட்சிக்கணும்னு வந்துட்டான்னா அவன் மற்றவர்கள்ட்ட பெருமையோடு நடந்து கொள்வது கஷ்டம். அப்படி ஒரு ஆள் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், நான் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன், கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இப்படிப்பட்ட பெருமை, நான் பெரிய ஆளுன்னு பெருமைப்பட்டுட்டு இருந்தான்னா என்னன்னா இன்னும் ஆவியானவருடைய நிறைவு அவனுக்குள்ளே வரல. ஆவியினால் நிரம்பப்பட வேண்டியது இருக்கிறது. சத்திய ஆவியானவர் அந்த சத்தியத்துக்குள்ளே அவனை நடத்தணும். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான், அவன் எப்படி ஆண்டவர் நேசித்தார், கொஞ்சம் கூட தகுதியற்றவனை அவனுக்காக ஜீவனை கொடுத்து, ஒரு பாவிக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து அவனை மீட்டாரே. நம்மளை துச்சமாக எண்ணி இருந்தா, நம்மளை தகுதியற்றவர்கள் எண்ணி இருந்தா, நம்மளை லாயக்கற்றவர்கள் எண்ணி இருந்தா அது செஞ்சிருக்க மாட்டாரே. அது விளங்கலைன்னு அர்த்தம்.